2022ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இந்தியாவில் உள்ள BSNL நிறுவனம் தனது 4G சேவைகள் வழங்கும் திட்டத்திற்கு உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த திட்டமிடப்பட்டது. மத்திய அரசின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் முன்முயற்சியின் ஒரு பகுதியாக உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை BSNL நிறுவனம் பயன்படுத்த முடிவு செய்தது. தொலைத்தொடர்பு துறையில் 5G சேவைகள் வந்துவிட்ட நிலையிலும் அரசின் பொதுத்துறை நிறுவனமான BSNL 3G சேவைகளை மட்டுமே வழங்குகிறது. BSNL சேவையை மேம்படுத்தும் வகையில் 2024ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் தொலைத்தொடர்பு திட்டங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு சுமார் 1.28 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இதில் கணிசமான தொகை BSNL நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ், தேஜாஸ் நெட்வொர்க்குகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான C-DOT ஆகியவற்றுக்கு மேம்படுத்தக்கூடிய 4G நெட்வொர்க்கை பயன்படுத்துவதற்காக 19,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தங்களை BSNL வழங்கியிருந்தது. BSNLஇன் தற்போதைய கிளவுட் அடிப்படையிலான கட்டமைப்பு அதன் 4G நெட்வொர்க்கை இயக்குகிறது. இதுவே 5G சேவைகளுக்கும் பயன்படுத்தப்படும் என்று BSNL தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியா முழுவதும் 1 லட்சம் டவர்களை அமைக்கும் திட்டத்தில் இதுவரை 1000 டவர்கள் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. 4G சேவை வழங்கும் BSNL மூலதன செலவினங்களில் உள்ள பற்றாக்குறையை ஈடு செய்வதற்காக மேலும் 6,000 கோடி ரூபாய்க்கு மேல் BSNLக்கு ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. நாடு முழுவதும் 1 லட்சம் டவர்கள் 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதத்தில் ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடபோன் ஐடியா போன்ற தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்கள் கட்டண திட்டங்களை சராசரியாக 15% முதல் 22% வரை உயர்த்தினர். இதனால் 15 நாட்களுக்குள் சுமார் 2,50,000 வாடிக்கையாளர்கள் BSNLக்கு மாறினர். எதிர்பாராத இந்த மாற்றத்தை பயன்படுத்தி நாடு முழுவதும் BSNL 4G சேவைகளை வேகமாக விரிவுபடுத்த தொடங்கியது. 2100 மெகாஹெட்ஸ் அலைவரிசையில் உள்ள 3G சேவைகளை 4Gக்கு மேம்படுத்துவதையும் மேம்படுத்தப்பட்ட கவரேஜ் மற்றும் திறனுக்காக 700 மெகாஹெட்ஸ் பயன்படுத்தப்படுவதையும் BSNL நிறுவனம் நோக்கமாக கொண்டுள்ளது. BSNL நிறுவனத்தின் நிகர இழப்பு 8,161 கோடி ரூபாயிலிருந்து 5,367 கோடி ரூபாயாக குறைந்திருக்கிறது என்றாலும் நிறுவனம் மோசமான நிதி நிலையில்தான் உள்ளது. இந்த நிலையில் சுயசார்பு இந்தியா திட்டமும் BSNL வளர்ச்சிக்கு தடையாக உள்ளதோ என்ற ஐயத்தையும் ஏற்படுத்துகிறது. சர்வதேச விற்பனையாளர்களிடமிருந்து 4G அல்லது 5G உபகரணங்களை BSNL பயன்படுத்துவதை சுயசார்பு இந்தியா திட்டம் கட்டுப்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை வெளிநாட்டு உபகரணங்களை BSNL பயன்படுத்தி இருந்தால் BSNL 5G சேவையை வழங்கியிருக்கும் என்கிறார்கள். புதிய உள்நாட்டு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, அதன் பரிசோதனை மற்றும் தரவரிசைப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் வேகமாக நடந்து வருகின்றன. BSNLஇன் 4G மற்றும் 5G வெளியீட்டை மேலும் தாமதப்படுத்தியுள்ளது. இதனால் BSNL 4G சேவை அடுத்த ஜூன் மாதம்தான் தொடங்கும் என்று தெரிய வருகிறது.